நம்ம தமிழ்நாடு முன்னேற்றத்திற்காகவும் நமது தமிழக முதல்வர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடியவர்களாகவும் இன்னைக்கு இன்றையவர்களெல்லாம் நாங்க உருவாகிக்கிட்டு இருக்கோம். இந்த தமிழ்நாடு முக்கியமா முன்னேற்றமான நாடு. இந்த இளைஞர் போல மற்ற இளைஞர்களும் கால் தடம் பதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த விளையாட்டை ஆரவாரமாக நான் நடத்தி கொண்டு இருக்கிறோம். ஏன்னா இவங்க எல்லாரும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விளையாடுறது எப்படின்னா அவங்களுக்கு ஊக்குவிக்கும் விதமாகவும் இன்று இன்னைக்கு நமது தமிழக முதல்வர் என்னென்ன சேவைகள் செய்கிறார் என்கிறதையும் எடுத்துக்காட்டு விதமாக இந்த விளையாட்டை நடத்துகிறோம். துணை முதல்வர் அவர்கள் விளையாட்டு மாணவர்களுக்கும் வீரர்களுக்கும் ஊக்கப்படுத்துவதாக இன்று அவர் செயல்பட்டு இருக்கிறார். கண்டிப்பாக ஒவ்வொரு இளைஞர்களும் நாளைய சமுதாயத்தை வெல்லக்கூடியவர்களாக இருப்பதாக இவர்கள் முன்னேற்றத்துக்கு நாங்கள் துணை நிற்போம்.
அதன்படி இந்த திமுக யார் யார் விருப்பப்பட்டார்களோ இந்த டோர்னமெண்ட்
அனைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி.